அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் ஐந்தாம் தேதி முதல் எப்பேற்பட்ட மாற்றம் ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. ஏற்கனவே பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மிகவும் வலுவாக ராகு மற்றும் வித்யாகாரகரான புதன் பலம் பெறுகின்றனர். இதில் ராகு ஏற்கனவே பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். மனித வாழ்வில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது பின்னோக்கி நகர்ந்து மனித வாழ்க்கையை, குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்துவதில் மிக சிறப்பான பங்களிக்கின்றன. அந்த வகையில் ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் கேது லாபஸ்தானத்திலும் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் போது இந்த வேளையில் ராகுவுடன் இணைந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்கிறாருங்க சுக்கிரன். அதே போன்று வித்யாகாரகரான புதனும் ஒன்பதாம் தேதி முதல் பின்னோக்கி நகர்கிறார். இப்படி கிரகநிலைகள் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திலிருந்து மிக வலுவாக சுகஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாகவே பல்வேறு வகையான நல்ல மாற்றங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை கட்டுக்குள் வருவதோடு முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் அதிரடியான பல மாற்றங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இப்படி மூன்று கிரகநிலைகள் இணைந்து பின்னோக்கி நகர்ந்து சுகஸ்தானத்தை வலுப்படுத்துவது மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் வலுப்படுத்துவதால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிரடியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக இந்த வேளையில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க முழு சுபகிரகமான குரு. குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதும் கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த வேளையில் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக மே மாதத்தில் குரு பெயர்ச்சி நடைபெறுவதற்கு முன்னதாக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அற்புதமான கிரக நிகழ்வாக சனி உட்பட ஐந்து கிரகநிலைகள் ஐந்தாம் இடத்தில் இணையும் போது சந்திரனும் ஆறு மொத்தமாக ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலு சேர்க்க போகின்றன. எனவே எதிர்பாராத அதிரடியான மாற்றம் மிக சிறப்பான வகையில் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சனியின் அமைப்பு மிக பெரிய அளவில் அர்த்தாஷ்டக பாதிப்பு ஆக இருந்த பல நிகழ்வுகள் இந்த தருணத்தில் மறையும். எனவே மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் நுழைவதால் பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது சூரியனும் சுகஸ்தானத்தில் இருந்து விலகி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு தொட்ட காரியம் அனைத்தும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வருகிறது. எதை செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் தடைதாமதமின்றி எளிதில் உங்களுக்கு கைகூடுவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. எனவேதான் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் மிகவும் அற்புதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சந்திரனும் சாதகமாக வலம் வருகிறார். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் வலுவாக இருக்கும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரனினுடைய வக்ரகதி ஆரம்பம் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. சுக்கிரன் சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்பி சுகஸ்தானத்தை நோக்கி வருவது இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு பல்வேறு வகையான காரிய தடைகளை விலகி இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை தடைதாமதமின்றி சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். விரய மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வரும். நெருங்கிய உறவினர்களுக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் பரஸ்பர ஒற்றுமையும் கணவன் மனைவிக்கிடையேயும் அதிகரிப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. சுப நிகழ்வுகளில் சுப விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைவாக கிடைக்கிறது. சிறு சிறு காரியங்கள்ல கூட அதிக சிரமமின்றி கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிலவக்கூடிய பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். நீங்கள் நினைத்தபடியே உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய வகையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் நிறைவாக கைகூட போகிறது. வீண் விரய பலிகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக சாதகமான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்பை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சில சலப்பு ஏற்பட்டாலும் கூட அவற்றை திறன்பட கையாளுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. திடீரென ஏற்படும் சந்தை நிலவரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், பண பற்றாக்குறை உள்ளிட்ட பல சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிறைவாக உருவாக்கும். எனவே சிறிது சிரமம் ஏற்படுவது போல் இருந்தாலும் அதில் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் உங்களது படைப்புகளுக்கு விருதுகள் பெறக்கூடிய அளவிற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சியை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவற்றை தகர்த்தெறிவதோடு பொறாமைகள், போட்டிகள் இந்த தருணத்தில் விலகுவதால் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள்ல எளிதில் காரிய வெற்றி பெறக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமாக நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான யோகமான சூழல் நிறைவாகவே இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான வசதிக்கு எந்தவிதமான குறைவும் இல்லை. நல்லபடியாக வளர்ச்சியும் திருப்திகரமான சூழலையும் எட்டக்கூடிய வகையில் விவசாயம் சார்ந்த பணிகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமையும். பழைய கடன்கள் அடைப்பதற்கான வழி பிறக்கும். நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் விளைச்சல் திருப்தி தரும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் மிகவும் சிறப்பானதாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையானதாகவும் மாற்றிக்கொள்ள உறுதியாகவே வாரத்தில் சுக்கிரனுக்கு உகந்த தினமாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான நல்ல மாற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே எந்த விதமான தடையும் தாமதமின்றி புதிய வாய்ப்புகளும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான காரியங்கள் கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.